திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பாலசமுத்திரம் குறும்பட்டியை சேர்ந்த விவசாயிகள் ஆடு வளர்த்து வருகின்றனர். பெத்தநாயக்கன்பட்டி அருகில் அவர்களது பட்டியில் தெரு நாய்கள் இன்று பதினைந்து குட்டிகளை கடித்து குதறியது. விவசாயிகள் வேதனையுடன் தெரிவித்தனர். இது சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கண்ணீருடன் கோரிக்கை. மேலும் பழனியில் அனைத்து வார்டுகளிலும் தெரு நாய்களின் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. நகராட்சி நிர்வாகம் விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பழனியில் உள்ள அனைத்து வார்டு மக்களின் கோரிக்கை. ஆட்டக்கடிச்சு மாட்டக்கடிச்சு மனுஷனை கடிக்கும் என்பது பழமொழி. இதுவும் நடந்துவிட்டது. இதற்கு மேல் பெரிய விபத்துகள் நடப்பதற்கு முன் நகராட்சி நிர்வாகமும் விலங்குகள் நல அமைப்பும் சேர்ந்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அனைத்து பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.